எடப்பாடி பழனிசாமி 3 கார்ல போனாருங்க. ஏய் நடந்து போவேன், அதுக்கு என்னுடைய விருப்பம் ஐயா. என்ன உன்ன மாதிரி என்ன கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற? முதல்ல விமானத்திலிருந்து இறங்குனதையும் அண்ணன் தம்பிதுரை கார்ல போனேன். அவரு அங்கேயே இறக்கி விட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டார். நான் அங்கிருந்து வேற கார்ல ஹோட்டலுக்கு போனோம். ஒரு தங்கி இருக்கிற ஒரு நண்பர் இடத்துக்கு போய் பார்க்கறதுக்காக போனேன். அதுக்கு பிறகு நான் தங்கியிருந்த இடத்துல இருந்து வேற ஒரு கார் ஒரு நண்பர் கொடுத்தார். அதுல இருந்து நான் உள்துறை அமைச்சர் பார்க்க போனேன். இதுல என்னையா தவறு இருக்குது, இதுல என்ன கண்டுபிடிச்சிட்டேன் சொல்லுவாங்க. ஏ உள்துறை அமைச்சர் போய் பார்த்தீங்கன்னா, ஏ அவர் என்ன பாகிஸ்தான்ல இருக்கிற அமைச்சரா? இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர் ஐயா. அவர் தான் நான் பார்க்க போனேன். நான் பார்க்க போறதுக்கு முன்பாகவே சட்டமன்றத்தில் நீங்க பேசுறீங்களா? எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற பொழுது இதெல்லாம் பேச வேண்டும் என்று நீங்க சொன்னீங்களா? ஆக நாம பார்க்கறதெல்லாம் பொறுக்கல. ஏன்னா எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறாரு, நாடாளுமன்றத்திலே 39க்கு 39 வெற்றி பெற்று விட்டோம் என்று. ஏன்னா அத்தனை பேர் பெஞ்சை தேய்ச்சிட்டு இருக்காங்களா நாடாளுமன்றத்தில்? வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல். அதை நிறைவேற்றுகின்ற பொறுப்பு உங்களிடத்திலே நாங்கள் ஒப்படைத்திருக்கின்றோம். அந்த சாதிக்கக்கூடிய சக்தி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளிடத்திலே இருக்கின்றது. ஏனென்றால் உங்களை போல அங்கே அமர்ந்து இங்கே பேசிக் கொண்டிருக்கின்றேன். அங்கே இருக்கின்றதுக்கு என்ன பலம் இருக்கின்றது என்று எனக்கு நன்றாக தெரியும். ஒரு கட்டடத்திற்கு அஸ்திவாரம் எப்படியோ அப்படி ஒரு இயக்கத்திற்கு அடிமட்ட நிர்வாகிகள் முக்கியம். அந்த அடிமட்ட நிர்வாகிகளை கொண்ட ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். இன்றைக்கு தேனீக்களை போல எறும்புகளை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் நம்முடைய வேட்பாளர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும். அதுதான் உங்களுடைய பணி. இன்றைக்கு நான் இந்த நிலையிலே இருக்கின்றேன் என்று சொன்னால், இங்கே வந்திருக்கிற மேடையிலே இருக்கின்றவர்கள் இருக்கின்றால் சொன்னால், அந்த கிளைக்கழகத்திலே இருக்கின்றவர்கள், வார்டு செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், அவருடைய உழைப்பு மகத்தான உழைப்பு, அதை மறந்துவிடக் கூடாது. மாண்புமிகு அம்மாவில் சட்டமன்றத்திலே அழகாக தெரிவித்தார்கள், எனக்கு பின்னாலும் கழகம் 100 ஆண்டு காலம் தொடரும் என்று சொன்னார்கள். அப்படி கழகம் தொடர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மூத்த உறுப்பினர்கள் இளையவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும், வழிவிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களை எப்பொழுதும் மனதிலே நிறுத்தி வைத்திருக்கின்றோம். இந்த இயக்கத்துக்காக உழைத்தவர்கள், இந்த இயக்கம் 30 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கு உழைத்தவர்கள், பொன்விழா கண்ட கட்சி, அதற்காக பாடுபட்டவர்கள், அவர்களை எப்பொழுதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை ஒருபோதும் மறக்காது என்பதை. குறிச்சி நகரத்துல மைய பகுதியில காவல் நிலையத்திற்கு 400 அடி தூரத்துல கள்ளச்சாராயம் விற்கலாம் செய்யறாங்க. அந்த காம்பவுண்ட் சுவர் கோட்டோட காம்பவுண்டுக்கு அருகிலேயே சாராயம் விற்கிறாங்க. அந்த கள்ளச்சாராயத்தை பருகி 68 அப்பாவி மக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. அதுல பெரும்பாலானோர் ஆதிதிராவிட மக்கள், ஏழை மக்கள், இரவென்றும் பகலென்றும் பாராமல் பாடுபட்டு உழைக்கக்கூடிய உழைப்பாளிகள். அவர்கள் அந்த கள்ளச்சாராயத்தை குடித்து மரணம் அடைந்திருக்கின்றார்கள். அந்த மரணம் அடைந்தவர்களுக்கு கூட ஆறுதல் சொல்ல வக்கில்லாத முதலமைச்சர் இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு கள்ளச்சாராயத்தால் மரணமடைந்த குடும்பங்கள் வேதனையிலே துடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது முதலமைச்சர் ஓடோடி வந்து அவளுக்கு ஆறுதல் சொல்லியிருந்தா பரவாயில்ல. வரவே இல்லை, வரவே இல்லைங்க. ஆனால் நாங்கள் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உடனடியாக குரல் கொடுக்கின்ற இயக்கம் அண்ணா திமுக.
இமை காப்பதை போல தமிழ்நாட்டு மக்களை காத்த தலைவர்கள் நம்முடைய தலைவர், மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்கள், மக்களுக்காக திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி இன்றைக்கு தமிழகம் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த தலைவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா, அம்மாவுடைய அரசு இன்றைக்கு அப்படியா இருக்குது? மன்னர் ஆட்சி, குடும்ப ஆட்சி, வாரிசு அரசிலே இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு இன்றைக்கு உருவாக்க பார்க்கின்றார் திரு ஸ்டாலின் உதயநிதி அவர்களை. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தமிழகத்தில் இருக்கின்ற வரை உங்களுடைய கனவு நிறைவேறாது. உங்களுடைய கனவு காணல் நீராகத்தான் இருக்கும், பகல் கனவாகத்தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். மன்னர் ஆட்சி, குடும்ப ஆட்சி, வாரிசு அரசிலே இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு இன்றைக்கு உருவாக்க பார்க்கின்றார் திரு ஸ்டாலின் உதயநிதி அவர்களை. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தமிழகத்தில் இருக்கின்ற வரை உங்களுடைய கனவு நிறைவேறாது. உங்களுடைய கனவு காணல் நீராகத்தான் இருக்கும், பகல் கனவாகத்தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். என்னையா தியாகம் செஞ்சீங்க? உங்க குடும்பம் தான் ஆட்சி செய்யணுமா தமிழ்நாட்டுல? ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்கள்ல ஒருவர் வரக்கூடாதா? இந்த குடும்ப ஆட்சிக்கு, மன்னர் ஆட்சிக்கு, வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல்.